நான்
எங்களோட எல்லா மேட்டருமே இருக்காங்க. அதனால இந்த வட்டம் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணிடுறோம். நம்ம ஏரியா செய்யக்கூடாதுன்னா இருந்தாலும் அவங்களுக்கு இது பண்றதுக்காக பண்ணிருக்கோம்.
அது மாதிரி செய்யக்கூடாது. பூக்காத காய்க்காத மரத்துக்கு எந்த யாராவது தண்ணி ஊற்றுவானா, உரம் போடுவானா? இந்த ஓட்டு நமக்கு வராது, வேற ஆளுக்கு போயிரும்னா தான் என்ன வேணும்னு கேட்பான். இது யார் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது? தேர்தலை சுத்த பைத்தியக்காரத்தனம். அந்த மாதிரி இந்த தடவை வாக்கு உங்களுக்கு இல்லைன்னா தான் ஏன் இல்லைன்னு கேட்பான். அப்ப இந்த பிரச்சனையும் சொல்லணும். நீங்க ஓட்டு போடலைன்னா அது யாருக்கும் போடல, நமக்கு என்னன்னு போயிடலாம். இது யார் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனங்களை சொல்லி கொடுக்குறது? முடிவு அதெல்லாம் நாங்க இருக்கோம்லப்பா, நீங்க இருக்கீல்ல, இப்ப இத்தனை பேர் இருக்கீல்ல,
நமக்கு வந்து இது வரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏமாத்தி ஏமாத்தி ஒரு இந்த ஜனங்கிட்ட 500 300 கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு
அதை விடுங்க. நான் பிரேமிட்ட சொல்றேன், இதை மறுபடியும் மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் போய் சொல்லுவோம்.
சரி
செய்யலை என்ன பண்ண வரும்போது எனக்கு நினைவு, இது ஒரு முதன்மையான பிரச்சனையை கொண்டு போய் தீர்ப்போம்.
சரி.
ஐயா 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 பேசாம இரு. ஐயா அம்மா பாதாள இது வேணா கட்டாதீங்க, மேல ஒரு குழாயை போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த மீட்டருக்கு மட்டும் மேல மட்டும் வேலையை கொஞ்சம் மறந்துங்க.
இன்னும் 4 மாசம் இருக்கலாமே,
பட்டா எங்களுக்கு அதே இடத்துல வேணுங்க.
அதே இடத்துல எங்களுக்கு பட்டா வேணும்.
எங்களுக்கு அதுல காசு இருந்தால் போதுங்க.
பட்டாலாம் இவங்க தரமாட்டாங்க.
சரிங்க
நம்ம உங்க பிள்ளைய வந்து அதை சரி பண்ணுவோம்.
சரிங்க
அது நீங்க கவலைப்படாம இருங்க.
சரிங்க.
அங்க பாருங்க, இங்க நாங்க வர்றோம்னு தெரிஞ்ச உடனே சாக்கடைக்கு அடியில போற தண்ணி இந்த பைப்புல உள்ள தொட்டியை கட்டி சாக்கடை தண்ணி உள்ள விழுது.
அது
ஆமா,
அதை மொண்டு வெளியே ஊற்றிட்டு அந்த தண்ணி தான் மொண்டு குடிக்கிறோம்.
மோந்து குடிக்கிறீங்க.
1965 போட்டது ஐயா முதலமைச்சர் காமராஜர் ஐயா அவங்க இருக்கும்போது எங்களுக்கு குவார்டர்ஸ் கட்டி கொடுத்தாரு.
அப்ப போட்ட குழாய்ங்க.
அதுக்கப்புறம் கலைஞர் முதலமைச்சர் இருக்கும்போது 12 குவார்டர்ஸ் கட்டி கொடுத்தாரு. எம்ஜிஆர் இருக்கும்போது 12 குவார்டர்ஸ் கட்டி கொடுத்தாரு. அவங்களுக்கு வந்து மின்சார வசதி, குடி தண்ணி வசதி இருக்கு. ஆனா அவங்களோட பிள்ளைகள் இடம் பற்றாக்குறைனால பக்கத்துல இருக்க வீடுகள் இருக்கிறனால ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
கலங்க
ஆனா அவங்களோட வாரிசுகள் தொண்டு தொட்டு வந்து 112 வருஷம் ஆகுது அந்த ஊர் நகராட்சி ஆகி.
இப்ப நேத்து வந்து முனிசிபாலிட்டில இருந்து வயரை பூரா லைன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இருங்க ஒரு நிமிஷம் பேசும்போது இருங்க. 112 வருஷம் ஆகுது அந்த ஊர் நகராட்சி ஆகி. 1916 நகராட்சி ஆனது. இப்ப வரைக்கும் ஒரு SC ST மக்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் சேர்மனுக்கு நிற்கிறது தரல. இது மாற்று சமூகத்தினர் மட்டுமே நின்றுட்டு வராங்க. எங்கள ஒருத்தர் இருந்திருந்தாங்கன்னா அதை யாராவது ஒருத்தர் செஞ்சு கொடுத்துருப்பாங்க முன்னால. இப்ப அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அண்ணே.
இல்ல, இப்ப நாங்கெல்லாம் இப்ப உங்கள
அதனாலதான் உங்களை நம்பி இவ்வளவு மக்கள் வந்திருக்கோம்.
நீங்க
எங்க அண்ணன் செய்வார்ன்ற நம்பிக்கை வந்திருக்கோம்.
தேர்தல் புறக்கணிப்புங்கிறது அது பயனற்றது, பயனற்றது.
ஆ சரிங்கப்பா, சரிங்க சரிங்க சரி
நாங்க யாரு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்கு போடணும் சொன்னா அவங்களுக்கு ஓட்டு.
ரைட் சரிங்க சரிங்க
புரியுதா?
நமக்கு நன்மை செய்யறவங்களுக்கு நம்ம செய்வோம்.
அதை தான் பேசணும். ஆமா, ஓட்டு போடலைன்னா இவன் யாருக்கும் போட மாட்டான், அப்புறம் எதுக்கு இவன் பிரச்சனை கேட்கணும்னு போயிடுவான்.
சரிங்க
நாங்க அது யாரு எங்க பிரச்சனையை கேட்டு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அப்படிதான் பேசணும். புரியுதா? சரி, நீங்க நம்பிக்கையோட போங்க.
சரிங்க.
ஆமா, நான் வந்து சொல்றேன் தம்பி.
நம்ம தேனியில நம்ம மாநாடு நடத்தணும் இறங்கி வச்சு.
ஆமா ஆமா,
இப்போ நான் உங்க கூட இருந்து போட்டோ எடுத்திருக்கேன்.
ம்,
இப்போ இருந்து 2019 சாகலத்தா வேலூர் இடைத்தேர்தல் வந்திருக்கீங்க.
புரியுது புரியுது.
சாகலத்தாவுக்கு நான் தான் எம்பி ஏஜென்ட் வேலை பார்த்தேன்.
தைரியமா இருங்க அம்மா, கவலைப்படாம இருங்க.
ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
ஆ சரி.
பத்திரமா.
எங்க குறைகள் உங்களை நம்பி மக்கள் வரோம்.
நான் நீங்க ஒண்ணு அப்படி நிறைய பேரை பார்த்துட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்கய்யா, பார்த்துருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. வாங்கி பின்னால போட்டுறாங்க.
ஏய் வர முன்னாடா நான் தாத்தா பார்க்குறேன். தாத்தா கூட போட்டோ எடுக்க முடியல.
என் பேரன். இல்லைங்க, எல்லாரும்
அண்ணா கூட அண்ணா.
இல்லைங்க, நின்று எடுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி.